வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம தமிழ் வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்த ஜி.யு.போப் அவர்களை பற்றி நம்ம இன்னைக்கு அடியேன் பேச போகிறேன். யார் ஜி.யு.போப்? நிறைய பேருக்கு இந்த தமிழ் துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜி.யு.போப் யார் அப்படின்னு. ஜி.யு.போப் அவர்கள் கனடா நாட்டை சார்ந்தவர், கிறித்துவர், கிறித்துவ மத பரப்புரையாளர், மத போதகர். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வருகிறார். தன் மதத்தை பரப்புறதுக்காக வராரு. இங்க வந்து தமிழ் படிக்கிறார். இப்போ தமிழ் படிக்கிறார், ரொம்ப நேசிச்சு படிக்கிறார். இப்போ வந்து அவரை பேசணும் அப்படின்னா தமிழ்ல தான் பேச முடியும். அதனால தமிழ் கத்துக்கிறாரு. இந்த நூல்களை நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய முக்கியமான நூல்கள் திருக்குறள், திருவாசகம், புறநானூறு, அகநானூறு, இன்னும் பல நூல்களை அவர் வந்து படிக்கிறார். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம தமிழ் அவ்வளவு நேசித்தவர் அவர், அவ்வளவு பிடிச்சிருச்சு அவருக்கு. இந்த நூல்களெல்லாம் ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கிறார். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து அங்க இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த புத்தகங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்துட்டு எடுத்து போய் அங்க போய் இந்த புத்தகங்களுடைய மேன்மையை பத்தி சொல்றாரு. முக்கியமாக திருவாசகம், திருவாசகத்துக்கு அவ்வளவு அவர் ஒரு மகத்துவமா அவர் நினைக்கிறாரு. திருவாசகத்தை அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு. திருவாசகம் வந்து சிவபெருமான பத்தியது. ஆனா அவ்வளவு உருக்கமா அதை படிப்பாராம். அது என் கடவுளை பத்தி அவங்க அந்த மொழியில எழுதியிருக்கிறாங்க, அந்த பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, அவ்வளோதான வித்தியாசம். அவர் மதம் மாறல, அவரு ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஜீசஸை நேசிச்சதை விட இந்த நூல்களை படிச்சு இன்னும் அதிகமாக தான் நேசிச்சாராம். எவ்வளோ ஒரு பொதுவாக பார்க்குறாங்க, எவ்வளோ இந்த பொதுவான தன்மை, அதுதான் அவரை உயர்த்துச்சு. அந்த ஒரு வேற்றுமையே கிடையாது. என் கடவுள் வேறையா, அவங்க கடவுள் வேறையா, அவங்க அந்த பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, இவங்க இந்த பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, அவ்வளவுதான வேற்றுமை. இன்னைக்கு எத்தனையோ பேர் என் மதம் என் மதம் எத்தனையோ சொன்னவங்கெல்லாம் இப்போ இல்லை வரலாற்றில். இப்போ த தமிழ் எப் என் எது வரைக்கும் இருக்குதோ, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் தமிழ் இருக்கும். இப்போ தமிழ் எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் ஜியு போப் அவர்களை பற்றி நம்ம தமிழ் பேசிக்கிட்டே இருக்கும். அவருடைய அந்த புகழ் என்னைக்குமே மாறாது. அவ்வளவு தமிழ் பணியாற்றி இருக்கிறாரு, அவ்வளவு பொதுவாக பார்க்குறாரு.
எனக்கு பைபிள் தான் முக்கியம், ஆனா அதுக்காக இந்த நூலை நான் குறைச்சி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றாரே, அவர் தாங்க உண்மையான கிறிஸ் கிறிஸ்டிய கிறிஸ்டியன். அவ்வளவு அவ்வளவு பொதுவா பாக்குறாங்க பாருங்க, அந்த ஒரு குணம். அதனாலதான் மெரினாவில் அவருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. இந்த குணம், அந்த பொதுவா பார்க்குற குணம். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து நீங்க இந்த குணத்தை கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. எல்லாமே ஒண்ணுதான். இங்க வேற்றுமைங்கிறது எங்க இருக்கு? என் கடவுள் தான் முக்கியம் பெருசு அப்படின்னு சொல்றீங்களா? சரி வச்சுக்கோ. சிவன் தான் பெருசா? சரி சிவன் தான் பெருசு. ஜீசஸ் தான் பெருசா? சரி ஜீசஸ் தான் பெருசு. அல்லா தான் பெருசா? ஆ அல்லா தான் பெருசு. உங்களுக்கு உங்க கடவுள் தான் பெருசு, சரி ஓகே. அதுக்காக இன்னொரு கடவுளை குறைத்து பேசுவது எந்த வகையில் நியாயம் இல்லையா? நம்ம மனிதர்களுக்குள்ளே வேற்றுமை பார்க்க வேணாம், உயர்வு தாழ்வு பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்றோமே, கடவுள்கிட்ட பார்க்கலாமா? இது நியாயமா? தயவு செய்து பொதுவா பாருங்க. அது ஒரு ஒரு மதத்தை சார்ந்து நம்ம அதுல நம்ம வெற்றி அடையலாம், நம்ம அதுல பெரிய ஆளா கூட இருக்கலாம். ஆனா ஒரு நல்ல மனிதனாக இறைவன் இறைவனுடைய பிள்ளைனா அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ள இந்த ஒற்றுமை என்ன வரணும், வேற்றுமை வேண்டாம், ஒற்றுமையா இருக்கணும். எல்லாம் ஒண்ணுதான், மதிக்கணுங்க. நமக்கு எ எது பிடிக்குது பிடிக்கலங்கிறது வேற. நான் நான் இந்த ஒரு எனக்கு இது பிடிக்குது அப்படின்றதுக்காக இன்னொரு தரம் தாழ்ந்து நினைக்க முடியுமா? வாழ்க வளமுடன்.